Hi friends, welcome to trending samayal. காலையில் எப்படி போகுது உங்களுக்கு? இப்போ அருமையான ஒரு லஞ்ச் மெனு பார்க்கலாங்களா? காய்கறி இல்லையே, நம்ம எதுவுமே இல்லையே, நம்ம எதுவுமே கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் புதினா இருக்கா? அருமையான புதினா சாதம் உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து, ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். புதினால எவ்வளோ நான் மருத்துவ குணம் இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். தக்காளி கிடையாது, எதுவுமே காரங்கரம், வெறும் பச்சை மிளகா புதினா வச்சு ஒரு அருமையான புலாவ் செஞ்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி ஒரு சைடிஷ்ஷு முட்டை கிரேவி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுங்களா? இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாம், இதுக்கேற்ற என்னென்ன பொருள் வேணால் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸில் ஆடுங்க. இப்போ நம்ம காலையில் ஒரு லஞ்ச் மெனு பார்க்க போகிறோங்க. அது என்னென்னா, நம்ம ஒரு காய்கறியும் இல்லாமல் ஒரு தக்காளியும் இல்லாமல் ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு சீக்கிரமாக ஒரு இது பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கும் வீட்டுக்கார் வேலைக்கு போகிறதுக்கும் ஒரு அருமையான ரெசிபிங்க இது. ஒரு இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த பாசுமதி ரைஸில் தான் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருள் வேணும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பாசுமதி ரைஸ் வந்து எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்காங்க. நாலு பேருக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்துருக்கிற ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நாலு இது நாலு மாகாணி அரிசி போட்டிருக்கேன். அந்த நாலு மாகாணி அரிசிக்கு நம்ம வந்து இது இது ஒரு மாகாணி அரிசிக்கு வந்து ஒன்றரை மாகாணி தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி இதை இப்போ ஊற வச்சுட்டேன். ஓகேங்களா? அது தனியாக இருக்கட்டும். ம் ம் இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ண போகிறதில்ல, வெங்காயம் மட்டும்தான். இப்போ வெங்காயம் வந்து ஒரு நாலு ஒரு மூணு வெங்காயம் எடுத்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து காரமும் சேர்க்க போகிறதில்ல, அதனால் வந்து பச்சை மிளகா தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். பச்சை மிளகா ஒரு ஆறு ஏழு எடுத்து வச்சு நீட்டாக கீனி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு இஞ்சி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது பாருங்க இஞ்சி, இங்கே இஞ்சி, அதாவது கொத்த இது நம்ம புதினா தான் செய்ய போகிறோம். புதினாவை கலந்தா புதினா சாதம் செய்ய போகிறோம். அதாவது நம்ம கையில் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு புதினா எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் நமக்கு தேவையான பொருள். இது நம்ம அப்படியே குக்கரில் வச்சிடலாம். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்லை இல்லைங்களா? அதுக்கு பதில் இது த தயிர் ஒரு ஒரு கப்பு தயிர் நம்ம சேர்த்து அதை ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா சுவையாக இருக்கும். முதல்ல வந்து நம்ம வந்து மிக்சி பவுலில் வந்து அரைக்க வேண்டியதை அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த சாதத்துக்கு முதல்ல வந்து மிக்சியில் வந்து இந்த பச்சை மிளகாய் போட்டுடலாம், அப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லைங்களா இது புதினா, புதினாவை தூக்கி அரைச்சி அரைச்சிடலாம். இதில் நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம புதினாவை அரைச்சிட்டோம். அரைச்சிட்ட அப்புறம் இந்த நம்ம தயிர் இருக்கு இல்லையா, தயிர் அதையும் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்து அரைச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வதக்க வேண்டியதெல்லாம் வதக்கிக்கலாம். நம்ம ரைஸுக்கு வதக்க வேண்டியதெல்லாம் வதக்கலாம். நம்ம வந்து ஒரு கேஸில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் நெய் கூடயே கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம்.
பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பட்டை லவங்கம் லவங்கம் இதுக்கு ஏலக்காய்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து குக்கரில் செய்கிறனால குக்கரில் நான் இதில் வதக்கி போட மாட்டேன். குக்கரில் நம்ம இந்த மாதிரி வதக்கி போட்டோன்னா அது அடி பிடிச்சிக்கும். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பிரிஞ்சி செய்யும் போது. அதனால் வந்து இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து வதக்கி போட்டோன்னா குக்கரில் நம்ம அப்படியே போட்டு த அரிசியை போட்டு நம்ம இது பண்ணோன்னா அடியில் வந்து நம்ம வந்து எடுக்கும் போது கடைசியில் வந்து அடி பிடிக்காது. அதனால தான் நம்ம எப்பயுமே வந்து நம்ம தனியாக வதக்கி போட்டுடலாம். இதில் பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதக்கட்டும். கொஞ்சம் பொண்ணு வறுவலாக வதக்கட்டும், நான் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சோண்டு லைட்டாக வந்து நம்ம வந்து கொஞ்சம் இது மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மசாலா இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இது நம்ம அது புதினா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம இதில் ஊற்றிடலாம். இது வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அப்படியே நம்ம குக்கரில் எடுத்து அப்படியே இதை ஊற்றி அதிலேயே வந்து நம்ம அரிசியை போட்டு அப்படியே மூடி விட்டுடலாம், அவ்வளோதான். இது வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. கரெக்டாக வந்து அளவுபடி தண்ணி ஊற்றி நம்ம இப்போ நம்ம குக்கரில் வைக்கிறனால ஒரு மகாணி ரேஷியோக்கு வந்து ஒன்றரை மகாணி நம்ம தண்ணி ஊற்றணும். இதில் வந்து இப்போ இப்போ நம்ம வந்து இது நீங்கள் அந்த மாதிரி ஊற்றும் போது இப்போ நம்ம இதில் அளந்தோம் இல்லைங்களா, நம்ம இதில் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம்ல, இதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக ஊற்றுற பக்குவத்தில் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இதாகிடும். ஓகேங்களா? இப்போ நம்ம குக்கர் வச்சுட்டோம். இந்த கேஸில் குக்கர் வச்சுட்டோம். நம்ம இப்போ நம்ம கரெக்டாக நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை எடுத்து அப்படியே ஊற்றிடலாம். இது ஒரு கொதி வரட்டும். இதெல்லாம் நம்ம அப்படியே அரிசி போட்டு குக்கரை போட்டு உப்பு போட்டு எல்லாம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு மூடி விட்டுருங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதுதான் மாகாணி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து நான் கரெக்டாக வந்து நாலு மாகாணி தண்ணி எடுத்துருக்கேன் ரேஷியோ. இதுக்கு வந்து ஒன்று இது ஒரு மாகாணிக்கு ஒன்றரை மாகாணி இது நம்ம தண்ணி ஊற்றணும் நம்ம இது பாசுமதி ரைஸ்னால. அதனால் வந்து நம்ம கரெக்டாக வந்து நம்ம இதையும் நம்ம மெஷர் பண்ணி இது பாருங்க, இதுலேயும் வந்து நம்ம கரெக்டாக வந்து தண்ணி அளந்து ஊற்றிருக்கிறோம் கரெக்டாக. ஓகேங்களா? ஆறு மகாணி தண்ணி மொத்தம் மொத்தம் நாலு மகாணி அரிசி இது மாகாணிக்கு நாலு மகாணி அரிசி இது அரிசிக்கு நான் இது நான் ஆறு மகாணி தண்ணி ஊற்றணும். ஓகேங்களா? அவ்வளோதான். இது அப்படியே வந்து உப்பு போட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அரிசியை போட்டுடலாம். பாசுமதி ரைஸ் ஆல்ரெடி ஊறி இருக்குது, ஒரு இருபது நிமிஷம் ஊறி இருக்குது. அதனால் வந்து இப்போ இது ஒரு மகாணி ரேஷியோனா ஒன்றரை மகாணி தண்ணி ஊற்றினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்கள் முதல்ல இந்த புதினா அரைச்ச தண்ணி எல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அரைக்கும் போதே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அதோட வந்து இதையும் வந்து கனெக்ட் பண்ணி கரெக்டாக ஊற்றிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இது குக்கரை போட்டு மூடி விட்டுடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிட்டு தண்ணி கரெக்டாக ஊற்றிடுங்க, கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்கள், அருமையான வந்து நம்ம இது இது புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதை பாருங்கள், நல்லா சாப்பாடு நல்லா நல்லா சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காய்கறி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்படாத ஒரு புதினா நல்லா உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கேற்ற நல்ல சைடிஷ் இதை பாருங்கள், ஒரு முட்டை தொக்கோட வச்சு இதை பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி சைடிஷ் முட்டை தொக்கோட வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அருமையாக இது பாருங்கள். காய்கறி தேவையில்லை, எதுவுமே இல்லை, தக்காளி கூட இல்லை, அருமையாக செஞ்சுருக்கேன். இந்த பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா பொல பொலன்னு இது உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஒரு லஞ்சு மெனு நம்ம பிள்ளை பசங்களுக்கும் விறுவிறுன்னு நம்ம இது வீட்டுக்காருக்கு நல்லா கரெக்டாக நம்ம செஞ்சு கொடுத்து நம்ம அனுப்பிடலாம். அதுக்கேற்ற இந்த இது இதோட நம்ம நம்ம ஏன்னா இதில் வந்து ஒன்றுமே நம்ம இது கிடையாது இல்லைங்களா, காரம் கிடையாது. இதுக்கு வந்து காளான் ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரை எது வந்தாலும் நம்ம செஞ்சுக்கலாம். நான் இப்போ முட்டை கிரேவி பண்ணேன், அதையும் வந்து நான் வந்து இதில் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். அது எப்படி செய்யணும்னு அதையும் போட்டிருக்கேன். ரெண்டுத்தையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே then பாய். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends. Okay bye.